Thala_annan YouTube channel Alagappa university distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கான hallticket update already வந்துச்சு. December 2025க்கான எக்ஸாம் குறித்த அப்டேட் வந்து நம்மளோட சேனலில் வரிசையாக வந்துட்டு இருக்கு. இந்த வரிசையில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம மாணவர்களுக்கான hallticket வந்திருக்கு. இந்த ஹால் டிக்கெட்டில் வந்து மாணவர்கள் வந்து ஃபோட்டோ ஒட்டணுமா ஒட்டக்கூடாதா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா Green Sign யார்கிட்ட வாங்கணும், என்ன வாங்கணும், இதை பற்றின தகவலுக்காக தான் நம்ம இந்த வீடியோ கொடுக்குறோம். மாணவர்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தா அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் இல்லாதனால அன்பார்ச்சுனேட்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய அந்த ரெக்கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதனால திரும்ப இன்னொரு வீடியோ போட வேண்டிய ஒரு சூழல் ஆயிடுச்சு. அதில் மாணவர்களுக்காக திரும்ப ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மாணவர்கள் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ப்ரீவியஸ் கொஸ்டின் ஏதாவது வேணும்னா நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி இருக்குது. தேவைப்படக்கூடிய மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விவரமாக கொடுத்துருக்கோம். தமிழ் மீடியம் கொஸ்டின்ஸ் இருக்குது, என்னென்ன கொஸ்டின் வேணும், என்ன சப்ஜெக்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். இதேமாதிரி மாணவர்கள் உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சினா கூட நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் போதும். தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. அது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான கொஸ்டின்ஸ் என்னால் ரெடி பண்ண தர முடிஞ்சால் கண்டிப்பாக தர முடியும். ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த கொஸ்டினை வெறும் 39 ரூபா கொடுத்த போதும் உங்களுக்குன்னு தனியாக தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு செப்பரேட்டாக ரெடி பண்ணால் ஒரு கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் 119 ரூபா பே பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தர முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் மனோன்மணி சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் உள்ள alagappa யூனிவர்சிட்டியில் உள்ள கொஸ்டின்ஸ் வந்து மாணவர்களுக்கான அந்த ஃபோட்டோஸ் குறித்த அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். மாணவர்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஃபோட்டோ வந்து சார் நாங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக மாணவர்கள் வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். எதில் உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண் வந்து நேரடியாக பார்க்குற மாதிரியான ஃபோட்டோவாக இருக்கணும். அந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா தொப்பி போட்டிருக்கக்கூடாது, நீங்கள் கண்ணாடி போட்டிருக்கக்கூடாது, உங்களுடைய பார்வை வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அந்த கலர் ஃபோட்டோ தான் ஒட்டணும். கண்டிப்பாக பிளாக் அண்ட் ஒயிட் ஒட்டக்கூடாது. பிளாக் அண்ட் ஒயிட் ஒட்டக்கூடாது, ஸ்ட்ரைட் ஃபோட்டோ ஒட்டணும், ஹெல்மெட் போட்டுருக்கக்கூடாது, கண்ணாடி போட்டுருக்கக்கூடாது. இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஃபோட்டோவை நேரடியாக இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ வந்து நீங்கள் அதில் ஒட்டிக்கலாம் உங்களுடைய ஹால் டிக்கெட்டில். அந்த ஹால் டிக்கெட்டில் நீங்கள் அதை ஒட்டினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சார் இதில் வந்து நாங்கள் வந்து இந்த எங்களுடைய ஹால் டிக்கெட்டில் உங்கள் ஃபோட்டோ ஒட்டிட்டோம், இதுக்கப்புறம் நாங்கள் என்ன சார் பண்ணோம் நீங்கள் மாணவர்கள் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதில் வந்து ஒரு Green Sign வாங்குற மாதிரியான இருக்கும். சார் நான் Green Sign கண்டிப்பாக வேணுமா, என்ன தான் ஐடி கார்டு இருக்குது, ஆதார் கார்டு கொண்டு போகிறேன், திரும்ப Green Sign வாங்கணும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் Green Sign வாங்கி ஆகணுங்க. இந்த Green Sign அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட தான் வாங்கணும். இந்த கெசட்டட் ஆஃபீஸர் யார் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூலில் படித்த உங்களுடைய ஹெட் மாஸ்டர் யாராக இருந்தாலும் அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் காலேஜில் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் காலேஜ் பிரின்ஸிபால் யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். சார் ஸ்கூல் காலேஜில் உள்ள பிரின்ஸிபால்ஸ் யாராலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் சார் நான் யார்கிட்ட வாங்கினா நீங்கள் வந்து தாசில்தார் அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ளவங்ககிட்டயும் நீங்கள் இந்த Green Sign வாங்கிக்கலாம். அதுவும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து குரூப் 2 கேட்டகரியில் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கேட்டகரியில் உள்ளவங்க கெசட்டட் ஆஃபீஸர் யார்கிட்ட வேணாலும் இந்த Green Sign வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கணும். இந்த Green Sign வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபோட்டோவில் வந்து உங்கள் ஃபோட்டோவுக்கு கீழே வந்து கண்டிப்பாக அந்த Green Sign உங்களுக்கு கண்டிப்பாக அதில் இருக்கணும். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த சைன் பண்ணி அவங்களுடைய சீலை வந்து அந்த இடத்துல அவங்க வந்து புஷ் பண்ணியிருக்கணும். சீல் போட்டு அவங்க பேர், அவங்க என்னவா இருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயிலும் அந்த இடத்துல இருக்கணும். அதுக்கு மேலே அவங்க அதை அதில் சைன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டீட்டெயிலோடு தான் நீங்கள் வந்து மாணவர்களுக்கான அந்த உங்களுடைய அந்த ஐடி கார்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐடி கார்டு மாதிரியே உங்களுடைய ஹால் டிக்கெட்லேயே மாதிரியே இந்த ஹால் டிக்கெட்டில் நீங்கள் அதை எழுதி நீங்கள் சைன் வாங்கி வச்சுக்கிடணும். இந்த hallticket வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. இந்த ஃபோட்டோ இருந்தால் மட்டும் தான் உங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த ஃபோட்டோ இல்லாட்டா கண்டிப்பாக உங்களை வந்து என்ன செய்ய முடியாது, ஐடென்டிஃபை பண்ண முடியாது. இந்த ஃபோட்டோவோட தான் மாணவர்கள் எக்ஸாம் சென்டருக்கு போகும்போது கண்டிப்பாக போகணும். மாணவர்கள் வந்து உங்களுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் கொஸ்டினாக இருக்கட்டும், இல்லை ப்ரீவியஸ் கொஸ்டினாக இருக்கட்டும், எதுனாலும் நம்மளுடைய சேனலில் இருக்குது, நம்மகிட்ட வேணா வாங்கிக்கலாம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர்னால் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 39 ரூபா. இதுவே ப்ரீவியஸ் கொஸ்டின்னா ஒரு சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஒரு மேஜருக்கே ஒரு பாடத்திற்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 செஷனுக்கு சேர்த்து வெறும் 29 ரூபா. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் உங்கள் மெயில் ஐடி அனுப்பி உங்களுடைய கொஸ்டின்ஸை தேவையான கொஸ்டினை நீங்கள் வாங்கிக்கலாம். மாணவர் வந்து alagappauniversity ஏற்கனவே பார்த்தீங்கன்னா hallticket எப்படி டவுன்லோட் பண்ணலாம், ஹால் டிக்கெட்டில் உள்ள கிட்டன் டீட்டெயில் என்னெல்லாம் இருக்குது அது எல்லாமே ஏற்கனவே கொடுத்துருக்கோம். இன்னும் வரிசையாக வந்து மாணவர்களுக்கு எக்ஸாமுக்கு தேவையான அடுத்தடுத்த இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் எல்லாமே வரிசையாக டெய்லி கொடுத்துட்டே இருப்போம். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுத்த மாதிரி எக்ஸாம் ஹாலில் நீங்கள் உள்ளே போய் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் பப்ளிஷ் ஆகிற வரைக்கும், மார்க் ஷீட் கையில் கிடைக்கிற வரைக்கும் thala_annan YouTube channel மாணவர் கூடிய கையில் இருக்கும். அதனால் மாணவர்கள் வந்து எப்போவுமே உங்களுக்கு இந்த alagappauniversity distance எஜுகேஷனுடைய தகவல் எல்லாம் உங்கள் கையில் கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எப்படி நீங்கள் யூடியூப்பில் thala_annan YouTube channel subscribe பண்ணுறீங்களோ இதே மாதிரி வந்து வாட்ஸ்அப்லையும் thala_annan channel WhatsApp channel ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எப்படி மாணவர்களுக்கு எஜுகேஷனுக்காக ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணுறது நம்மளுடைய thala_annan YouTube channel. Alagappa university distance education மட்டும் இல்லாமல் Manonmaniam university, Madurai Kamaraj university, Anna university, Madras university எல்லா யூனிவர்சிட்டிக்கு தேவையான அனைத்து தகவலும் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து கொட்டி கிடக்கும். alagappauniversity, Annamalai யூனிவர்சிட்டின்னு எல்லா யூனிவர்சிட்டியுமே இருக்குது. மாணவர்களுக்கு தேவைப்படக்கூடிய உங்கள் தகவலை நீங்கள் வந்து நம்ம யூனிவர்சிட்டி கிடைக்குதோ இல்லையோ நம்மகிட்ட இருந்து வாங்கிக்கலாம். thala_annan YouTube channel.